மிக வாஞ்சையோடும் விருப்பத்தோடும் கேட்க வந்திருக்கிற அனைத்து பிள்ளைகளையும் குழுவின் சார்பாக பாராட்டுகிறோம். காலையிலே சேர்ந்து பாடின பாடலை கேட்கிற அந்த குடும்பத்தாருக்கும் குழுவின் சார்பாகவும் தனிப்பட்ட வகையிலும் சபையின் சார்பாகவும் நன்றி சொல்லிக் கொள்கிறோம். தேவனுடைய வார்த்தைக்கு நாம் ஒவ்வொருவரும் கீழ்ப்படிவது என்பது ஒரு மேன்மையானது. அதுவும் காலையிலே பாடுவது என்பது கொஞ்சம் கடினம்தான், அந்த பீச்சு வராமல் இருக்கும். ஆனாலும் பாடின குடும்பத்தார் அருமையாக பாடினாக, ரொம்ப நன்றி. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் கர்த்தருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றும் போது நாம் தேவனுடைய வார்த்தையில் நடக்கிறோம் என்பதற்காக சந்தோஷம். தேவன் நிச்சயமாகவே கிறிஸ்து மூலமாய் மேன்மை நமக்கு உண்டாகட்டும். இந்த நாளிலே நமக்கு கேட்டுக்கொண்டபடி ரோமர் 8ஆம் அதிகாரம் 36 39 வரைக்கும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிப்பவன் யார்? இதுதான் நம்முடைய பாடத்தினுடைய தலைப்பு. உங்களுக்கு முதலாவது எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இது இந்த அன்பை பிரிப்பதற்கு வரக்கூடிய சில காரியங்கள் இருக்கிறது. உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாச மோசமோ, பட்டயமோ, இவை எல்லாவற்றிலும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்கிறவர்களாய் இருக்கிறோமே. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்மை கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவிலுள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறேன். இது மிகுந்த பலமான ஒரு பகுதியாக இருக்கிறது. இதை பேசுவது ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு பிரசங்கமாக அது அமைந்துவிடும். ஆகையினால் நாம் சுருக்கமாக இந்த பகுதியை நமக்கு கொடுக்கப்பட்ட நேரங்களில் சொல்ல வேண்டியிருக்கிறது. நமக்கு இந்த வாழ்க்கையில உபத்திரவங்கள் தொடர்ந்து இருக்கிறது. நாம் சில நேரங்களில் உயர்த்தப்படுகிறோம், சில நேரங்களில் தாழ்த்தப்படுகிறோம், சில நேரங்களில் துக்கமாக இருக்கிறோம், சில நேரங்களில் சந்தோஷப்படுகிறோம். ஆனால் அன்பு குறையாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அது நமக்கு வருகிற சூழ்நிலை நம்முடைய அன்பை, கிறிஸ்துவினுடைய அன்பை விட்டு பிரிப்பதற்கான வருகிற சூழ்நிலை என்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏதோ தற்செயலாகவோ எதேச்சையாகவோ நடக்குது என்று நாம் எண்ணிவிடக்கூடாது. நாம் கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையிலிருந்து நம்மை சாத்தான் பிரித்து விடுவதற்காக தேவன் அனுமதிக்கிற ஒரு காரியங்கள், அதில் உபத்திரவமாக இருக்கலாம், பயங்கர வியாகுலமாக இருக்கலாம், துன்பமாக இருக்கலாம், அல்லது பட்டினியாக இருக்கலாம், அல்லது துணி இல்லாமல் கூட இருக்கலாம், நாசமோசம் வரலாம், சண்டை வரலாம், சாவு வரலாம், நமக்கு இன்னும் அதிகமான ஜீவனை கொடுக்கலாம். தேவ தூதர்கள் அப்படின்ற காட்சி எனக்கு அதிகமாக விளங்கலை. அரசாங்கத்தின் வாயிலாக இருக்கலாம், நடந்து கொண்டிருக்கிற காரியங்கள் இருக்கலாம், உயர்த்தும் போது பிறகு திடீர்னு தாழ்த்தும் போதும், இது எல்லாவற்றிலும் நாம் போதிக்கப்பட்டிருக்கணும். இதெல்லாம் போதிக்கப்பட்டு இருப்போம் என்றால் நாம் நிச்சயமாகவே நம்முடைய அன்பை விட்டு ஒருவரும் பிரிக்கவே முடியாது. பிரிப்பதற்காக நாம் அனுமதிக்கப்படுகிறோம். ஆகையினால இயேசு கிறிஸ்து மார்க் 14ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தில் மரண தருவாயிலே வியாகுலமானார். திகில் வந்துச்சு. நம்முடைய வாழ்க்கையிலே இப்படி சில நேரங்களில் வரும்போது நமக்கு ரொம்ப நடுக்கம் ஏற்படலாம். வேர்வை இரத்தத்தின் பெரும் துளிகளாய் வரக்கூடிய அளவுக்கு ஒரு வியாகுலம் இருந்துச்சு. நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை கர்த்தருடைய பிள்ளைகளாகி நாம இன்னும் சந்திக்கல. சிலர் சந்திச்சிருக்கலாம், கர்த்தருக்கு நன்றி, ஆசீர்வதிக்கப்படுவீங்க. ஆனா இந்த விதமான திகிலான நேரங்கள் நமக்கு இன்னும் அதிகமா வரல, அனுமதிக்கல. பசி இயேசு கிறிஸ்துவுக்கு இருந்தது, பவுலுக்கும் இருந்தது. மத்தேயு 4, லூக்கா 4 நம்ம படிக்கிறோம். 2 கொரிந்தியர் 11:24-27 வரைக்கும் நிர்வாணம், இந்த கப்பற் சேதங்கள், நாசமோசம், பட்டயமோ, கள்ளரால் வந்த இந்த காரியங்கள்லாம் இருக்கிறது. மரிப்போம் என்ற காரியங்கள் 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரத்திலையும் அப்போஸ்தலர் 27ஆம் அதிகாரத்திலையும் பவுலுக்கு இந்த சூழ்நிலை ஏற்பட்டது. அரசாங்கத்தின் வாயிலாக தொடர் தொல்லைகள் இருந்தது நமக்கு அதிகமாக தெரியும். இதுக்கெல்லாம் ஒரே வெற்றி கொள்ளுதல் நாம் போதிக்கப்பட்டிருக்கணும். பிலிப்பியர் 4:12 நினைக்கிறேன். அப்ப எந்த நிலைமையிலும் ரம்மியமாக இருக்க நம்ம கற்றுக்கொள்ளணும். அதுக்காக போதிக்கப்பட்டிருக்கணும். நம்ம எவ்வளவு பேசுகிறோம், எவ்வளவு நம்ம பிரசங்கம் பண்ணுறோம் அப்படிங்கிறத விட போதிக்கப்பட்டு உணர்ந்து கொண்டிருக்கிறோமா அதை நாம் பார்க்கணும். நாம் அன்பில் பரிபூர்ணப்பட்டிருக்கிறோமா, அதுவும் கிறிஸ்துவின் அன்பில் பரிபூர்ணப்பட்டிருக்கோமா? பாருங்க, பழைய ஏற்பாட்டு அன்பிற்கும் புதிய ஏற்பாட்டு அன்பிற்கும் நமக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. பழைய ஏற்பாட்டு அன்பில் உனக்கு அடுத்தவனை சிநேகித்து உன் சத்துருவை பகைப்பாயாக. இன்றைக்கு உன் சத்துருவை சிநேகியுங்கள் என்ற வார்த்தையை பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டில் சில வசனங்கள் அப்படி இருக்கிறது. ஆனால் அந்த அன்பின் மாறுதல் இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, கிறிஸ்து அன்பு கூர்ந்தது போல அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. இந்த அன்பை பிரிப்பதற்கு பாருங்க, நிறைய காரியங்கள் வரும். கலாத்தியர்ல நீங்க பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் பவுலுக்காக அவர்கள் கண்களை கூட பிடுங்கி கொடுக்குற அளவுக்கு கூட சேர்ந்து பணியாற்றி இருக்காங்க. நல்லதுதானே?
மிகுந்த நல்லது. அது மிகுந்த பாராட்டப்படத்தக்கது, மிகுந்த அன்பானது. அதன் போல எபிரேய கிறிஸ்தவர்கள் தங்கள் ஆஸ்திகளையும் சந்தோஷமாய் கொள்ளையிட கொடுத்துருக்காங்க. பாருங்க, துக்கமாவோ ஐயோ இவ்வளவு பணம் போகுதோ அப்படிலாம் நினைக்கல. ஆனா சந்தோஷமா கொடுத்துட்டு அந்த இப்ப இன்னைக்கு நம்ம வீழ்ச்சி நிலை கிறிஸ்தவர்கள் என்று பேசும்போது நம்ம எந்த பாடத்துக்கு போவோம்? கண்டிப்பா எபிரேயருக்கு தான் போவோம். ஏன்னா இப்படி இருந்த மக்கள் இந்த அன்பு எங்கே போச்சு? அந்த அன்பு என்னாச்சு? அப்போ கண்களை கூட பிடுங்கி கொடுக்கும்படியாக நம்ம பவுலோடு சேர்ந்து பணியாற்றின கீழ்ப்படிந்த மக்கள் சத்தியத்தை சொல்லும் போது அந்த அன்பு என்னானது? பாருங்க, சத்தியத்தை சொல்லும் போது ஏன் சத்துருவாகிறோம்னா நம்முடைய அன்பு இல்லை, நம்முடைய அன்பு குறைவு, நம்முடைய அன்புல இன்னும் வளராம இருக்கோம், நாம இன்னும் புரிந்து கொள்ளாம இருக்கோம், உணர்ந்து கொள்ளுதலை பெறாமல் இருக்கோம். இதெல்லாம் வாழ்க்கையில நாம உயர்த்தப்படுவோம், தாழ்த்தப்படுவோம், நெருக்கப்படுவோம், ஒடுக்கப்படுவோம், பட்டினியா இருப்போம், நிர்வாணமா இருப்போம், யோபுவை போல புண்களால நம்ம தண்டிக்கப்படுவோம், அல்லது மன்னிக்கணும் சோதிக்கப்படுவோம். எந்த நிலையில யோசேப்பை போல குழியில போடலாம், எடுக்கலாம், மேலே வரலாம், கீழே போகலாம். நாம் ஒரு குழந்தை மாதிரி தான் நம்ம கர்த்தருடைய மார்க்கத்தில் இருக்கணும். நம்முடைய அன்பை முடிவு பரியந்தம் நம்ம காத்திருக்கணும். யோவான் 13ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல சொல்றாரு, கிறிஸ்துவனுடைய அன்பு எப்படிப்பட்டது, எதுவரை நீடித்திருக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா, பஸ்கா பண்டிகைக்கு முன்னே கிறிஸ்து உலகத்தை விட்டு பிதாவிடத்திற்கு போகும்படியான தம்முடைய வேலை வந்ததென்று அறிந்து இவ்வுலகத்தில் இருக்கிற தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தம் அவரிடத்தில் அன்பு வைத்தார். பாருங்க, அவங்க எதுக்குற பொழுதும், அவங்க பரியாசம் பண்ண பொழுதும், சபிக்கிற பொழுதும், அவங்கள திட்டுற பொழுதும், இயேசுவுக்கு விரோதமா பேசின பொழுதும் முடிவு பரியந்தம் அன்பு வச்சிருக்காரு. ஏன்னா நம்முடைய இருதயம் அவ்வப்போது மாறலாம், நம்முடைய மனது ஒரே நிலையில இருக்கும், அது வளர்ந்துகிட்டே இருக்கும், அது போட்டி, அது தொடர்ந்து உள்ளுக்குள்ள ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால பேதுருவானவர் அவரை சபிக்கவும் சத்தியம் பண்ண தொடங்கினாலும் பிறகு ஆடுகளை மேய்ப்பாகன்னு சொன்னார். அவருடைய மனது எங்க இருக்கு, அவருடைய இருதயம் எங்க இருக்குன்னு இயேசு கண்டுபிடிச்சார். நாம இப்படி பார்க்க தெரிகிற மக்களாக இருக்கணும். கண்டிப்பாக அந்த அன்பை நாம முடிவு பரியந்தம் காத்துக்கணும். அப்ப அன்புங்கிறது நம்ம இப்படி காட்டுறதன் மூலமா தான் கர்த்தருடைய சுபாவத்தில் நடக்கிறோம் என்று நமக்கு காட்ட முடியும். நம்ம சில நேரங்களில் அன்பை முடிவு பரியந்தம் கொண்டு போறது இல்லை. எனக்கு எது பிரியமா நடக்கலையோ அப்ப நான் அன்பு ஊறாம போவேன். எனக்கு கோபம் வந்துடுதுல்ல, எனக்கு வெறுப்பாகி போயிடுது, அப்ப நான் என் அன்பு எங்கே? நம்ம அந்த அன்பை அன்புல வளரணும்ன்றார். யோவான் 15ஆம் அதிகாரம் 9-10 கிறிஸ்துவின் அன்பில் நிலைத்திருப்பது என்பது எப்படின்னு கேட்டீங்கன்னா, பிதா என்னில் அன்பாய் இருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாய் இருக்கிறேன், என்னுடைய அன்பில் நிலைத்திருங்கள். நான் என் பிதாவின் கற்பனைகளை கை கொண்டு அவருடைய அன்பில் நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்னுடைய அன்பில் நிலைத்திருப்பீர்கள் என்று சொல்றார். அப்ப அவருடைய அன்பு எதுன்னு நாம் பார்க்கணும். அப்ப அவருடைய அன்பு, அந்த அன்பு எப்படிப்பட்டது நினைங்கன்னா, நிந்தைகளையும் பழிச்சொற்களையும் ஏச்சுக்களையும் ரோமர் 15ஆம் அதிகாரத்தின்படி அது தாங்கிக் கொள்ளும், அது சேவை செய்யும், அது இன்னும் மற்றவர்களை கட்டுவிக்கும், இணங்கி போகும். இதெல்லாம் பிரிக்கிறதுக்கு தான் நமக்கு இந்த சோதனை இருக்கு. கிறிஸ்துவனுடைய அன்பை விட்டு பிரிப்பதற்கு தான் நமக்கு ஏதோ ஒரு சோதனை நம்ம படுவோம். பாருங்க, ஒரு வேலைக்காரங்க இருந்தாங்க. காலையிலே போய் வேலைக்காரன் அமர்த்தினாங்க. பிறகு 3ஆம் மணி, 5ஆம் மணி, இப்படி பல்வேறு விதமான மக்கள் வரும் பொழுது அவங்க பிந்தி வந்தவங்களுக்கு கூலியை கொடுத்தாரு. அப்ப முந்தி வந்தவங்க என்ன நினைச்சாங்கன்னா, அதிக கூலி கிடைக்கும்னு நினைச்சாங்க. பாருங்க, இது அவங்களுடைய சோதனைக்கான வழி இல்லையா? ஏன் நினைக்கணும்? அவங்களுக்கு ஒரு பணம் கூலி பேசியாச்சு இல்லையா, அது அப்படியே கிடைக்கும் நினைக்காம ஏன் அதிகமாக நினைக்க எதிர்பார்த்தாங்க? அவங்களுக்கு கொடுக்கறத பார்த்து இப்படி வந்தது. பாருங்க, இப்படி ஒரு வைராக்கியம் எழுப்புறதுக்கான ஒரு வேலை இருக்கலாம். நாம நம்முடைய அன்பை வந்து நம்ம இழந்து போயிடக்கூடாது. நமக்கு நல்லதும் நடக்கும், தீமையும் நடக்கும், உயர்வும் இருக்கும், தாழ்வு இருக்கும். இதெல்லாம் நம்ம பிரிப்பதற்கான சூழ்நிலை. அவருடைய கற்பனையை நம்ம விடாம பின்பற்றி இருக்கணும். 1 யோவான் 5:3 நாம் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுவதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம். அவருடைய கற்பனைகள் பாரமானவைகள் அல்ல, நம்மால் அது முடியாது. நிறைய மக்கள் சொல்றதை நான் கேட்டிருக்கேன், ஐயோ நம்மளாம் கிறிஸ்துவ போல நடக்க முடியாதுப்பா, அது ரொம்ப கடினமானது, நான் என்ன இயேசுவா, அப்போ செய்ய முடியாத ஒன்னையா நம்ம கொடுத்து வச்சிருக்காரு, அப்படிதான் நம்ம சொல்லணுமா? தேறினவன் எவனும் குருவை போல இருப்பான், லூக்கா 6:40. அப்ப நம்ம பாவம் செய்யாதபடிக்கு 1 யோவான் 2:1 எழுதுறாரு. அப்ப பாரமானவைகள் மத்தேயு 11ஆம் அதிகாரம் 27, 28, 29 பார்த்தீங்கன்னா அது நுகம் மெதுவா இருக்கின்றாரு. ஆனா மனுஷங்க சொல்றாங்க, ஐயோ நம்மால முடியாது, அவர் மாதிரி நம்மால் நடக்க முடியாது. அப்ப எப்படி நமக்கு குருவா இருக்குன்னு நம்ம சொல்றோம், எப்படி ஏத்துக்கிறோம், எப்படி போதிக்கிறோம்? அவருடைய அன்பை பிரிப்பதற்கு சாத்தானுடைய தந்திரங்கள் வேலை செய்யும். அந்த அன்பை பிரிப்பதற்கு நம்ம விடக்கூடாது. நம்ம வெளிப்படுத்தின விசேஷம் படிச்சுட்டு வரும்போது பார்க்கிறோம், ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடி உனக்குள்ளதை நீ பற்றி கொண்டிரு. யாராவது பறிப்பாங்க. நாம கொண்டிருக்கிற அன்பை நம்ம நன்மை செஞ்சுக்கிட்டே இருப்போம். பாருங்க, நன்மை செய்து பாடுபடுவதுதான் சரி. 1 பேதுரு 2ஆம் அதிகாரத்துல 24 இருந்து அது நான் படிக்கிறோம். இப்ப நன்மை செய்யும் பொழுதுதான் அது சரியான அன்பு, அதுதான் கிருபை நமக்கு கிடைக்கும். நான் நன்மை செய்துதான் பாடுபடணும். அப்போ நாம அதை குற்றம் செய்து அடிக்கப்பட்ட என்ன கீர்த்தி உண்டு? நான் அநியாயமா உபத்திரவங்களை சகிக்கணும். நான் நன்மை செய்து அவங்களுக்காக பாடுபட்டு கர்த்தருடைய பணியில சேவை செய்து எத்தனை எத்தனை வேலைகள்லாம் நான் மனமும் வந்து செஞ்சு இதற்காக பாடுபடும் போது நான் பாக்கியவான்கள். அந்த அன்பை பிரிப்பதற்கு தான் சாத்தான் முயற்சி பண்ணுவான்.
அந்த அன்பை நாம விட்டு கொடுக்காம இருக்கணும். காலையில ஒரு பாட்டு கேட்டோம் இல்லையா, விட்டு கொடுக்காதவர் அப்படின்னா நம்ம அன்பை விட்டு கொடுக்காம தான் இருக்கணும். அன்பை பறிப்பதற்கு நாம் அனுமதிக்கப்படுகிறோம், நம்மளை வளர்ப்பதற்கு அனுமதிக்கப்படுகிறோம். பாருங்க, சாத்தான் என்னைக்காவது நம்மளை வளர்ப்பதற்கான பாடுபட்டா நினைக்க கூடாதுங்க. அவன் நம்மை கெடுப்பதற்கு தான் பாடுபடுவான். நான் எவ்வளவா வேலை செஞ்சேன், எவ்வளவா பாடுபட்டேன், எத்தனை நன்மைகளை செஞ்சேன், இயேசுவை நம்ம பார்க்கணும் இல்லை. இயேசு எத்தனை பேரை சுகமாக்குனாரு, அவங்களுக்காக வந்தாரு, அவங்களுக்கே சத்தியம் சொன்னாரு, அவங்களுக்கான மேன்மையை அவர் கொடுத்தாரு, எல்லாத்தையும் கொடுத்து அவங்களை காரி துப்புனாங்க இல்லையா? இந்த அடிச்சுவடு நமக்கு இல்லையா? அந்த அடிச்சுவடை நாம் பார்த்து பிரிக்க விடக்கூடாது. நம்முடைய உற்சாகம் கூடிக்கிட்டே போகணும், நம்முடைய உற்சாகம் குறைந்து போகவே கூடாது. அன்பு, அதுதான் அன்பு. அந்த அன்பை நாம் தொடர்ந்து, மனிதன் எனக்கு என்ன செய்வான்? அவன் நிந்திப்பான், தூசிப்பான், இன்றைக்கு புகழுவான், நாளைக்கு பாராட்ட மாட்டான், இன்று புகழுவான், பிறகு தூசிப்பான். மனிதனுடைய சுபாவம் அது. அந்த மனிதனை பற்றி எனக்கு ஒரு கவலை வேண்டாம். தேவன் என்னுடைய கிரியைகளை அங்கீகரித்திருக்கிறது. அந்த அளவுகோலின்படி நாம் செல்லும் பொழுது தேவன் என்னை ஆசீர்வதிக்கிறார். அவருடைய கற்பனைகள் பாரமானவைகள் அல்லவே அல்ல. நியாயப்பிரமாணத்தின் அன்புக்கும் கிறிஸ்துவின் உள்ள அன்புக்கு வித்தியாசம் இருக்கிறது. நியாயப்பிரமாண அன்பு தடுக்குன்னு கோபம் வரும், தடுக்குன்னு போட்டு வெளுக்கும், இல்லை அவனை பிரிச்சு விட்டு போயிடும், வேணான்னு பகையா நிற்கும். அந்த அன்பு இல்லை நமக்கு இன்னைக்கு இருக்கிற அன்பு. பாருங்க, நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றி விட்டேன்னு சொல்றாரு. நியாயப்பிரமாணத்தில் அன்பு இருந்ததா? இருந்தது. பெற்றோர் கீழ்ப்படியில் இருந்ததா? இருந்தது. எல்லாம் இருந்ததே. இன்றைக்கு அது வேறு விதமா இருக்கிறது பாருங்க. யோவான் 14, மன்னிக்கணும், யோவான் 13:34-35 நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாய் இருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீசர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். அப்ப என்ன சொல்றாரு வந்து, நான் உங்களில் அன்பாய் இருந்தது போல. இந்த அன்பை தான் பிரிக்க பார்ப்பான் சாத்தான், இதுதான் எடுத்து விடுவான். அவனுடைய வேலையை நம்மளை கெடுக்கிறதாங்க. தந்திரமா எப்படியாவது சொல்லி நம்முடைய உற்சாகத்தை இழந்து போக பண்ணி. நீ இப்போ யோனா ஒரு சமயம் இருந்தாரு, பழைய ஏற்பாட்டு சம்பவம். அவருக்கு ஒரு அந்த பட்டணத்தை அழியிறத பார்க்கறதுக்கு உட்கார்ந்து இருந்தாரு. தேவன் ஒரு நிழலை உண்டாக்குனாரு. அவர் ரொம்ப சோகமா இருந்தார். உடனே தேவன் ஒரு புழுவை பூச்சியை விட்டாரு. அது எல்லாத்தையும் ஆமணக்கு செடி மொத்தமா போயிடுச்சு. அப்ப தேவன் அவரை சோர்வுக்குள்ளே ஆக்குறாரு அப்படி நம்ம நினைக்கலாமா? கண்டிப்பா இல்லை. பாருங்க, மகிழ்ச்சியா இருந்தோம் இல்லையா? அடுத்த காரியத்துல என்ன நாம் பார்க்கணும் இல்லையா? ஒரு உணர்ந்து கொள்ளுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார்.
நான் ஒரு உணர்ந்து கொள்ளுதலை பெற்றுக்கொள்வதற்காக நான் தாழ்த்தப்படுகிறேன், உணர்ந்து கொள்ளுதலை பெற்றுக்கொள்வதற்காக நான் சோதிக்கப்படுகிறேன். அப்போ அந்த எலியா தீர்க்கதரிசி போய் சூரச்செடிக்கையில படுத்தார்ல, தேவதூதன் தட்டி எழுப்பி அப்பத்தை அந்த அடையில நெருப்புல சுட்டு இவ்வளவு ரொம்ப தூரம் போகணும்னு சொன்னார். அப்போ எல்லாத்தையும் கொண்டுட்டாங்க. நான் அவர் ஒருவர் மாத்திரம் தான் இருக்கார். அப்போ தேவன் அவங்கள சோர்வுக்குள்ளாக்க விரும்புறாரா? அப்படி இல்லை. பாருங்க, நம்ம எவ்வளவு வலுவானவங்களா இருக்கோம், நம்ம அன்பில பிரிக்க விடாம உறுதித்தன்மையில இருக்கிறோம். எந்த அன்பையும் பிரிக்க கூடாதுங்கிற ஒரு நம்பிக்கையோடு நம்ம வாழணும். இதெல்லாம் வரும். எத்தனை துன்பங்கள், எத்தனை சோதனைகள், எத்தனை வாழ்க்கையிலே நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் வரும், குடும்பத்திலே வரும், நம்முடைய வேலையிலையும் வரும், நம்முடைய சபை நடத்துகிற சபையிலையும் வரும், எல்லா இடங்களையும் வரும். நம்ம அதுல இருந்து நம்ம பிரிந்து போறோமா? அந்த அன்பை சாத்தான் எடுப்பதற்காக முயற்சி பண்ணுகிறான். ஆனா தேவனோ நம்மை கட்டுவிப்பதற்காக முயற்சி பண்ணுகிறார். யோவான் 15ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல, நான் உங்களில் அன்பாய் இருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனையா இருக்கிறது. ரோமர் 15:1-3 தெரியும் இல்லையா உங்களுக்கு? நிந்திக்கிறவருடைய நிந்தையை தன்மேல் சுமந்தார். இப்படி நாம அந்த அன்பு, இதுதான் கிறிஸ்துவனுடைய அன்பு. நீங்க பாருங்க, பிள்ளைய நீங்க வளர்த்தாலும் சரி, மனைவி அன்பு கூர்ந்தாலும் சரி, எபேசியர் 5ல கிறிஸ்து எப்படி அன்பு கூர்ந்தாரோ அதே போல ஒரு மாடல் இருக்கு இல்லையா? இந்த அன்பை நம்ம இழந்து போயிடக்கூடாது. நமக்குன்னு ஒரு அன்பு இருக்கக்கூடாது. அவருடைய அன்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக நாம் வாழணும். அந்த கிறிஸ்து நம்மிடத்தில் எப்படி அன்பு கூர்ந்தாருங்க? எபேசியர் 5:2 கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து, என்னது அந்த சிலுவையில் அடிச்ச ரத்தம் வடிஞ்சிக்கிட்டு இருக்கே, அதுதான் வாசனை. அது வாசனையா இருக்கா? உங்க ரத்தத்தை நீங்க மோந்து பாருங்க. என் ரத்தத்தை நான் மோந்து பார்த்தேன்னா எனக்கு மயக்கம் வந்து கீழே விழுந்துருவேன். பாருங்க, என் ரத்தத்தை எனக்கு நான் மோந்து பார்த்தேன் எனக்கு மயக்கம் வரும். ஒவ்வொருக்கும் ஒரு பலவீனங்கள் கூட இருக்கலாம். அது என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, அப்ப ரத்தத்தை மட்டுமில்ல, அவர் செய்த அந்த அன்பின் தியாகங்கள் இருக்கு இல்லையா, தேவனுக்காக செய்த தியாகங்கள், அது வாசனையானது. நோவா அந்த பேழை விட்டு வெளியே வந்தோடனே தேவனுக்கு பலி செலுத்தினார். தேவன் அது முகர்ந்தார். ரொம்ப பிடிக்குதா தேவனுக்கு? ஆமா. எது பிடிக்குது? அந்த கொழுப்பினால கரியிலான அந்த வாசனையா? அதையா சொல்றாரு. நோவாவுடைய எண்ணங்களும் அவருடைய செயல்பாடுகளும் எவ்வளவு உயர்ந்தது. கிறிஸ்துவனுடைய செயல்பாடுகளும் பாருங்க, சுகந்த வாசனையான காணிக்கை, அது விரும்பக்கூடிய ஒன்று. நம்ம இன்றைக்கு வேர்வைக்காக அநேக வாசனை திரவியங்களை பூசிக்கிறோம் இல்லையா? அது எவ்வளவு கவர்ந்திழுக்கக்கூடிய ஒன்றா இருக்குது பாத்தீங்களா? இது போன்ற நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுக்காக அவருடைய அன்பை விட்டு விடாத மக்களாக, நம்முடைய அன்பை ஒருபோதும் ஒருவனும் பிரிக்கக்கூடாது. நாம கொண்டிருக்கிற அன்பை உயர்த்தி கொண்டே போகணும். முடிவு பரியந்தம் அந்த அன்பிலே நிலைத்திருக்கணும். அன்பு பூர்ணத்தின் சற்குணத்தின் கட்டாகி அன்பு இருக்கு. ஒரு பகுதி மட்டும் இல்லைங்க, அன்பில் பல்வேறு பாகங்கள் இருக்கிறது. அந்த பல்வேறு பாகங்களையும் விடாமல் தொடர்ந்து நாம கட்டிக்கொண்டே இருக்கணும். அப்போ எபேசியர் 3ஆம் அதிகாரம் 17-18 கிறிஸ்துவின் அன்பின் வேரூன்றணும். நம்ம ஒரு மேலோட்டமா இருக்கக்கூடாதுங்க. வேறு போட்டதுக்கு பாருங்க, ஒவ்வொரு மரங்களுக்கும் ஒரு வேர் வித்தியாசமா இருக்கும். இந்த காட்டுக்கருவேல் மரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வேர் வந்து ஆணி வேருங்கிறது ரொம்ப தூரத்துக்கு இருக்கும். நான் பார்த்துருக்கேன். அது சாதாரண மரங்கள் கூட மேலேயே, ரோட்டில் இருக்க மரங்கள்லாம் மேலேயே இருக்கு. ஆனால் அந்த காட்டுக்கருவேல் மரங்கள்லாம், அந்த யூகாலிப்டஸ் மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேர் ரொம்ப ஆழத்துக்கு போகும். பனை மரங்கள் கூட நல்லா போகும். இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வேர் ஊன்றணும், ஆழத்துக்கு நம்ம போய் அதை வேர் ஊன்றத்தக்கதான அறிந்து கொள்ளணும். எபேசியர் 3:17-18 பார்த்தீங்கன்னா, விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாயிருக்கவும் நீங்கள் அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றிருக்கணும். அசைக்கக்கூடாது. யார் அசைக்கிறதுக்கு வருவாங்க? இடையில வருவாங்க, பிறகு வருவாங்க. யூதர்கள் முந்தி இருந்தாங்க, பிந்தி வந்தவங்க ரட்சிக்கப்பட்டாங்க, முந்தி வந்தவங்க காணா போயிட்டாங்க. அதுக்காக நம்ம அன்பை விட்டுணுமா? அப்படிலாம் விட முடியாது. நாம அந்த காரியத்தில் நிலைச்சிருக்கணும். தேவன் எனக்கு அனுமதிக்கிற காலங்கள், தேவன் எனக்கு அனுமதிக்கிற காலங்கள் நன்றி சொல்லணும். பிதாவே, இந்த காலத்தில் நான் தாழ்த்தப்படுகிறேன், நன்றி. யோபு சொன்னாங்க இல்லையா, நன்மையை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமா என்று கேட்டாங்கல்ல. ரோமர் 8:28-29 பாக்குறீங்களா? கர்த்தர் அன்பு யாவருக்கும் சகலமும் நன்மைக்கு எதுவாக இருக்கிறது. நாம ஏன் பயப்படணும்? நாம ஏன் சோர்ந்து போகணும்? அந்த அன்பை வந்து பிரிக்க விடக்கூடாது. பிரித்தாங்கன்னா நம்ம சோர்ந்துருவோம், சாத்தான் வெற்றி பெறுவான். வேரூண்டி இருக்கணும். இழுத்து பார்ப்பான், முடியாது, இழுத்து பார்ப்பான், முடியாது, முடியாது. எதிர்த்து நிற்கிற வேலை செய்யணும் சாத்தானோட. அப்போ 3:18 சொல்றாரு, சகல பரிசுத்தவான்களோடு கூட கிறிஸ்துவனுடைய அன்பின் அகலம், நீளம், மாலம், உயரம். அது நீங்க ஆச்சரியமா பாருங்க. அன்புக்கு அகலம் இருக்கு, நீளம் இருக்கு, உயரம் இருக்கு. பரந்த விதமா வாழணும். நம்ம ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள ஒரு அன்பு இல்லைங்க, ரொம்ப நீளமான அன்பு, ரொம்ப அகலமான. நீங்க ரோமர் 11ஆம் அதிகாரம் கடைசி பகுதியை படிச்சு பார்த்தீங்கன்னா, ஓ தேவனுடைய அந்த அன்பு எவ்வளவு பெரியதுன்னு சொல்றாங்க. அவர் செய்யற செயலை படிச்சு பார்த்துட்டே வந்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும் அந்த காரியங்களை அப்படி சொல்றாரு. அப்ப அகலம், நீளம், உயரம் பார்த்தீங்கன்னா அது எவ்வளவு தூரத்துக்கு இருக்கிறது. ஒரு அன்பு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள இருக்கக்கூடாது. அன்புங்கிறது எல்லாத்தையும் தாங்கணும். அது நம்ம இன்னும் வாசிக்கல. அது ஒரு பரந்த மனப்பான்மையோடு இருக்கணும், தாழ்ந்த காரியத்திற்கு இணங்கி போகணும். அது ஒரு பொருட்டே இல்லை. நமக்கு யார் அவமானப்படுத்துறாங்க, யார் துக்கப்படுத்துறாங்க, யார் நம்ம தூசிக்கிறாங்க, யார் என்னை எதுக்குறாங்க, யார் என் வசனத்தை ஏற்றுக்கொள்ளாம போறாங்க, யார் ஏற்றுக்கொள்ள, இது எனக்கு ஒரு பொருட்டே கிடையாது. அன்பு இருக்கிற நான் இயேசுவை போல பணியாற்றுவேன். அன்பு இருக்கிற நான் பவுலை போல பணியாற்றுவேன். அதுதான் வேலை. அந்த அன்பை அவன் பிரித்து விட, ஒரு சாதாரண மனிதன் தேவனுடைய அன்பை பிரித்து விட நம்ம ஒத்துக்கொள்ளாமா? கிறிஸ்துவனுடைய அன்பை பிரித்துக் கொள்ள நம்ம ஒத்துக்கொள்ளாமா? ஒரு சாதாரண சாத்தான் ஒரு மனிதன் மூலமாக என்னுடைய அன்பை குலைப்பதற்கு நான் ஒத்து போலாமா? ஒருபோதும் இடமளிக்கவே கூடாது.
பிலிப்பியர் 2:1-3 கிறிஸ்துவின் அன்பை மேன்மையான செயலுடைய ஆத்துமாக்களை அடையாளம் காணுவது எப்படி? ஆதலால் கிறிஸ்துவுக்குள் யாதொரு ஆறுதலும் அன்பினாலே யாதொரு தேறுதலும் ஆவியின் யாதொரு ஐக்கியமும் யாதொரு உருக்கமான பட்சமும் இரக்கமும் உண்டானால் அன்பு பரிதாபத்தின் குடலை செய்யும், உருகும். ஐயோ இந்த மனிதனை நான் இப்படி பேசிவிட்டேனே, ஐயோ இந்த மனித ஆத்மாவை இழந்து விட்டேனே, இப்படிப்பட்ட மனிதனை நான் தாங்க முடியாமல் சகித்துக் கொள்ள முடியாமல் நான் சீக்கிரமாய் பேசிவிட்டேனே என்று சொல்லி அன்புக்கு உருக்கமான பட்சம் இருக்கும், இரக்கம் பாராட்டும். அதுதான் கிறிஸ்துவனுடைய அன்பு. கிறிஸ்து அவர்களை அடிக்கிறார்கள், துன்பப்படுத்துகிறார்கள், அவர் காரி துப்புகிறார்கள், தலையில குட்டுகிறார்கள், அவர்கள் யார் என்று சொல்லி என்று சொல்கிறார்கள், பிதாவே இவர்களை மன்னியும் சொல்றார். இது உருக்கம், பரிதாபத்தின் குடல். பாருங்க, பரிதாபத்தின் குடல்னா அந்த சாலமோனுடைய அந்த சம்பவத்துல அந்த குழந்தைய ஆளுக்கு பாதி குடல் சொல்லும் போது அந்த பெற்ற தாயினுடைய குடல் துடிச்சது இல்லையா? பாருங்க, தானா எந்திரிச்சிரும். இந்த மாதிரி தானா எந்திரிக்கும். இந்த மாதிரி நம்ம தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொரு பிள்ளைகள் மேல உருக்கமா இருக்கணும். எவ்வளவு நம்ம செய்ய முடியும், எவ்வளவும் பேச முடியும், ஆனால் நாம் உருக்கமான பட்சமும் இரக்கமா உண்ட ஏக சிந்தை, தூரமான மனது இருக்கணும், ஏக அன்பா இருக்கணும், இசைந்து போகணும், ஒன்றையே சிந்திக்கணும். அப்போதான் கிறிஸ்துவனுடைய அன்பின் சந்தோஷத்தை நிறைவாக்க முடியும். அன்பு இப்படி செய்யாது, ஒன்றை வாது செய்யாது, வீண் பெருமை இருக்காது, பெருமைப்படாத முதலாவது அன்பு. எனக்கு எவ்வளவு பெரிய உயர்வான ஸ்தானங்கள் வந்தாலும், எவ்வளவு பெரிய மேன்மை வந்தாலும், எவ்வளவு பெரிய ஞானங்கள் வந்தாலும் அன்பு இருக்கிற ஒருவன் பெருமையாய் இருக்க மாட்டான். மனத்தாழ்மையினாலே ஒருவரையொருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ணணும். எல்லோருமே எனக்கு ஒரு ஞானம், உங்களுக்கு ஒரு ஞானம், தேவன் உங்களை ஒரு பயன்படுத்துவாரு. சபையில இப்படிதான் வச்சிருக்காரு. யாரும் தாழ்ந்தவர்கள் கிடையாது. ஒவ்வொருவரும் வேலைகள், அவரவருடைய வேலைகள், பணிகள். சிலர் பாடல் பாடலாம், சிலர் ஜெபம் பண்ணலாம், சிலர் பிரசங்கிக்கம் பண்ணலாம். யாரும் தாழ்ந்தவர்கள் அல்ல. அவரவர் பணிகளிலே தேவன் அவரவர்களை மேன்மையாக வைத்திருக்கிறார். நாம் எல்லோருமே கனமாக எண்ண வேண்டும். அதாவது பூமிக்குரிய காட்சி அல்லங்க, நான் சொல்வது ஆவிக்குரிய விசுவாச பணியில் அன்புள்ள மனிதர்களை, அன்புள்ள மனிதர்களை தங்களிலும் நாம் மேன்மையாக நாம் எண்ணுவது, நாம் அன்பை பிரிக்க விடாமல் பாதுகாத்துக் கொள்ள முடியும். இப்பொழுது பிரிப்பதற்கான சோதனை இருக்கிறது என்பதை நாம் கண்டுகொள்ள வேண்டும். அப்படி நாம் ஒவ்வொரு காரியத்திலும், நாம் கொஞ்சம் தான் பேசியிருக்கிறோம், அது பெரிய பாடம், அது பேச முடியாது. ஆகையினால நான் முடிக்கும் தருவாயில் இருக்கிறேன். அப்ப இந்த அன்பினுடைய இந்த காரியங்களை பிரிப்பதற்கு பல்வேறு சூழ்நிலைகள் இருக்கிறது. பவுல் சொன்னாரு, இதெல்லாம் பிரிக்க தான் முயற்சி பண்ணுகிறார் சொல்லி ஆவியானவர் சொல்லியிருக்காரு. நமக்கு நிறைய காரியங்கள் பிரிக்க முயற்சி பண்ணும். அப்போ இந்த அன்புல நாம பிரிக்க முயற்சி பண்ண விடாம பூரண அன்புல வளர்வதற்கு நம்ம அதிகமாக பிரயாசப்படுவோம், நிலைத்திருப்போம். அந்த அன்பை யாரையும் நம்ம பிரிக்க விடாம பாதுகாத்துக்குவோம். எந்த சூழ்நிலை வரும், எந்த ஒரு காரியங்களும் தயவு செய்து கர்த்தருடைய பிள்ளைகளை அறிந்து கொள்ளுங்கள், தற்செயலாக நடப்பதில்லை.
எதேச்சையாக நடப்பதில்லை. ஒரு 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 கர்த்தருடைய சித்தம் இல்லாமல் ஒரு குருவி கூட தலையில் விழாது. உங்களுடைய தலைமயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கு. அப்ப எது தானா நடக்கும்? நம்ம நினைக்கிறோம் அப்படி, ஆனால் அது நம்முடைய அவிசுவாசம். தேவனுடைய சித்தம் இல்லாமல் ஒன்றும் நடக்காது. அப்படியானால் தேவன் என்னிடத்தில் அன்பாயிருக்கார். எனக்கு ஒரு சோதனையை தந்தார் என்றால், என்னை ஒருவர் அவமானப்படுத்தினார் என்றால் தேவன் என்மேல் அன்பாயிருக்கிறார். என்னை ஒருவர் அவமரியாதையாக பேசினார் என்றால் தேவன் என்மேல் அன்பாயிருக்கிறார். நான் அவரை நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அவரை வெறுப்பதற்காக அல்ல. அவரை இயேசு எப்படி நேசித்தாரோ அதே போல நேசிக்கணும். அந்த அன்புதான் தேவனுடைய அன்பு. அந்த அன்பை பிரிக்க ஒருவனுக்கு என்ன செய்யக்கூடாது, விடக்கூடாது. நம்முடைய பணிகளை தொடர்ந்து செய்வோம், உற்சாகமாய் செய்வோம், நிலைத்திருந்து செய்வோம், பூர்ணத்தை நோக்கி வளருவோம். கர்த்தரை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் வாய்ப்பு கொடுத்த அன்பான சகோதரனுக்கு நன்றி. கர்த்தர் தாமே உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. வாழ்த்துக்கள் சகோதர சகோதரிகளே.
நன்றி பிரதர். இந்த நாளிலே.